அருட்பெரும் ஜோதி. தனம் பெருக, செல்வம் பெருக, செல்வம் சார்ந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் சரியாக ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் நாம் சத்தியமாய் இருக்கும் நாராயணரை சத்யநாராயணா பூஜை செய்து வழிபாடுகளை செய்தோம் என்றால் நம் வாழ்வில் வளமும் நலமும் பெருகிக் கொண்டே இருக்கும். ஆம், கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி வாரி வாரி தரும் அற்புதமான ஒரு தெய்வம் சத்யநாராயணர். பெருமாள் எத்தனையோ ரூபங்களில் நமக்கு அருள் செய்கிறார். இவற்றில் சத்யநாராயண ரூபம் மிகவும் உன்னதமானது. பொதுவாக அனைத்து விரதங்களும் வேண்டுதல் வைத்து விரதமிருந்து வழிபட்டால்தான் கோரிக்கையை நிறைவேற்றும். ஆனால் சத்யநாராயண பூஜை என்பது கோரிக்கையை வைத்து அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இருப்பதாகும். இந்த விரதம் மிக கடினமானது போல் தோன்றினாலும் மிகவும் சக்தி வாய்ந்தது, கண்டிப்பாக பலன் தரக்கூடியது. ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் நமது ஸ்ரீ குபேரபீடம் சார்பாக இந்த சத்யநாராயண விரத பூஜையை செய்து வருகிறோம். வரும் சனிக்கிழமை மாசி மகத்தன்று இந்த சத்யநாராயண பூஜையை சென்னையில் ஏற்பாடு செய்துள்ளோம். சத்யநாராயணர் விரதமிருந்து பெருமாளை சொன்ன வழிமுறையின்படி இருக்கப்படுவது என்பதால் பலரும் இதை விருப்பமுடன் இருப்பது வழக்கம். வீடுகளில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யப்படுவதற்கு முன்பு சத்யநாராயண பூஜை செய்யப்படுவது வழக்கம். சத்யநாராயண பூஜை மந்திரத்தை உச்சரிக்கும் போது வீட்டில் வளர்ச்சி, வெற்றி, மங்களம் என பெருகிக் கொண்டே இருக்கும். சத்யநாராயண பூஜையை செய்ய நினைப்பவர்கள் குருவருளுடன் தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் செய்து வந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, திருமணம் நடைபெறுவதற்கு, வேலை கிடைப்பதற்கு, பணப்பிரச்சனை தீருவதற்கு, நோய்கள் தீருவதற்கு என ஒவ்வொரு பிரச்சனை தீருவதற்கும் ஒவ்வொரு விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் இது அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வுகள் தரக்கூடியதுதான் சத்யநாராயண விரதம். மற்ற விரதங்களை யாரோ ஒரு முனிவர் ரிஷிகள் வழிகாட்ட அதை மற்றவர்கள் கடைபிடித்து இருப்பார்கள். ஆனால் சத்யநாராயண பூஜை என்பது ஸ்ரீமன் நாராயணனே இந்த பூஜையை இந்த முறையில் செய்து என்னை வழிபட்டால் அவர்கள் வேண்டிய வரங்கள் சத்தியமாய் கிடைக்கும் என சொல்லி எடுத்த ரூபம்தான் சத்யநாராயண வடிவம். அந்த அற்புதமான சத்யநாராயண பூஜனை வரும் சனிக்கிழமை நடக்க இருக்கின்றது. உங்கள் பெயரையும் கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் சங்கல்பம் செய்யுங்கள். இந்த பூஜையில் உங்கள் பேரில் சங்கல்பம் செய்து அன்னதானம் செய்து அதற்கு பிறகு கோமதி சக்கரம் உங்களுக்காக அன்பளிப்பாக பிரசாதமாக அனுப்பப்படும். கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செய்யுங்கள். வரும் சனிக்கிழமை சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். சகல செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வாழ்க வாழ்க. ஓம் சத்யநாராயண நமோ நம.